சிவகாமிக்கு கோபம் கோபமாக வந்தது. என்ன மனுஷர் இவர், ஊர்ல உலகத்துல இல்லாததையா நான் கேட்டுட்டேன்? வாங்கி தர துப்பு இல்லைனாலும் ஆ ஊனா ஒன்னொன்னுத்துக்கும் லெக்சர் கொடுக்கறதுல ஒன்றும் குறைச்சலே இல்லை. போயும் போயும் இப்படி ஒரு கசத்துல தள்ளிட்டாளே எங்க அப்பம்மா. அவங்கள சொல்லணும். இப்ப புரிந்திருக்குமே யார் மேல கோபம் என்று. கொஞ்சம் சத்தமாகவே முணுமுணுத்து விட்டாள் போலிருக்கிறது. கூடத்தில் உட்கார்ந்து படித்து கொண்டிருந்த சியாமலி வாயை பொத்தி கொண்டு சிரித்து கொண்டிருந்தது. அம்மா, குளிச்சி சாமி கும்பிட்டாச்சு, டிஃபன் ரெடியா? ஸ்கூலுக்கு நேரமாகுது என்றபடி வந்த பாபுவின் கண்களில் சியாமலி மாட்டினாள். நீ ஏண்டி காலங்காத்தால லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க என்று அவளிடம் கேட்டான். ஐயோ அண்ணா கத்தாத, அப்பாவுக்கு அர்ச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீ அம்மா கிட்ட மாட்டினா உனக்கும் நடக்கும். உஷ். உதடுகளை ஆட்காட்டி விரலால் சிறை வைத்து குறும்பாய் எச்சரித்தார். அர்ச்சனை எதுக்கா என்று இவனும் கேட்டான். இன்னைக்கு அட்சய திருதி இல்லை, அதுக்கு தான் அப்பாக்கு சாவி கொடுக்கிறது. இந்த அம்மாவுக்கும் என்று என்னமோ சொல்ல வந்தவன் நிறுத்தி கொண்டான். அம்மா மேல் பயமெல்லாம் ஒன்றுமில்லை. குளிக்க போன அப்பா திரும்பி வந்து செருப்பை வாசல் நடையில் கலட்டி விடும் சத்தம் கேட்டதுதான் அதற்கு காரணம். வீட்டில் சகல வசதிகள் இருந்த போதிலும் பெருமாளுக்கு ஆற்றில் போய் குளிப்பதுதான் பிடிக்கும். காலையில் எழுந்ததும் கரகரவென்று தலையில் ஒரு கை, உடம்பில் ஒரு கை எண்ணெயை தேய்த்து கொண்டு பல் துலக்கும் பிரஷ், பற்பசை, உடம்புக்கும் துணிக்கும் தனித்தனி சோப்புகள், நாகர்கோவிலுக்கு போயிருந்த போது தலை துவட்டவென்று வாங்கி வந்த ஈரலை துண்டு என்று சகலமும் அடக்கிய ஒரு சின்ன பிளாஸ்டிக் வாளி சகிதம் சைக்கிளில் ஆற்றுக்கு கிளம்பி விடுவார். அவரை பொறுத்தவரை அந்த பயணம் குளிக்கப் போவதற்கு மட்டுமானதல்ல. வழியெங்கும் எதிர்படும் அறிமுகமான மனிதர்களிடம் இரண்டொரு வார்த்தைகள் பேசியபடி ஆற்றுக்கு போய் ஏற்கனவே வந்திருக்கும் நண்பர்களுடன் நாட்டு நடப்புகளையும் அணிந்திருக்கும் துணிகளையும் துவைத்து அலசி போட்டுவிட்டு கரையிலிருக்கும் ஆலயத்துக்கு போவார். அமைதியான கல்பாவிய சில்லென்று பிரகாரத்தில் கால் வைக்கும் போதே சொல்ல தெரியாத ஏதோ ஒரு உணர்வு அவரை சூழ்ந்து கொள்ளும். பழகிவிட்டால் சிலருக்கு பக்தியும் போதை ஊட்டதான் செய்கிறது. கால் மணி போல் அந்த சூழ்நிலையில் லயித்துவிட்டு நெற்றிக்கு இட்டு கொண்டு பூவையோ துளசியையோ வலது காதில் சொருகி கொண்டு விட்டு வீடு திரும்புவார். இது நல்லபடியாக நடந்துவிட்டால் அன்றைய நாளுக்கான எனர்ஜி அவருக்கு உத்தரவாதம். வீட்டுக்கு வந்து ஈர துணிகளை கொடியில் காய போட்டு விட்டு அப்பாடா என்று பேப்பரும் கையுமாக வந்து அமர்ந்தார். நங்கென்று டம்ளர் வைக்கப்பட்ட விதத்திலேயே வைத்தவள் எவ்வளவு கோபமாக இருக்கிறாள் என்பது புரிந்து போனது. டம்ளர் வைக்கப்பட்ட வேகம் தாங்காமல் அப்படியும் இப்படியும் ஆடி காஃபி அலையடித்து கொண்டிருந்தது. அலை வர்ற வேகத்தை பார்த்தா அடுத்தது சுனாமி வரும் போலிருக்கே. காஃபியை கையில் எடுத்து கொண்டவர் செய்த கேலி அவளது கோபத்தை விசிறி போட்டது.
சுனாமி அழிக்கிறதுக்கு மட்டுமல்ல, சில சமயம் ஆக்கிறதுக்கும் புறப்படுறது உண்டு. உங்களுக்கு தெரியாததா என்ன என்று சொன்னார். ஏமா, நான் நேரடியாகவே கேட்கிறேன். இன்னைக்கு தங்கம் வாங்கியே ஆகணும்னு அடம் பிடிச்சு ரெண்டு நாளா கண்ணை கசக்கிறது எதை ஆக்கிறதுக்கா? காஃபியை ஒரு வாய் உறிஞ்சு விட்டு கேட்டார். ஏங்க, நான் என்ன எனக்காகவா நகை நட்டு சேர்க்கிறேன்? நமக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதுங்கிறையே நீங்க அடிக்கடி மறந்துடுறீங்க. இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சாதானே அவ வளர்ந்து நின்று நாளைக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வரும்போது நாமளும் கௌரவமா செய்ய முடியும் என்று சொல்ல ஆரம்பித்தார். சிவகாமி, அவளை அவளுக்காகவே கொத்தி விட்டு போக எந்த ராஜகுமாரனாவது வராமலா போயிடுவான்? நீங்க இப்படியே விதண்டாவாதம் செஞ்சுக்கிட்டே இருங்க என்று அவளும் பதில் சொன்னாள். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லதுதான்னு இது நாள் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப திடீர்னு பிளாட்டினத்துல வாங்கினாதான் ஆச்சுன்னா எப்படிமா என்று இவரும் கேட்டார். இன்னைக்கு வெண்மையான கலர்ல வாங்கினா இன்னும் விசேஷமா சொல்லிட்டாங்க. கோடி வீட்டு பூர்ணாவிலிருந்து பக்கத்து வீட்டு கீதா வரைக்கும் முன்னாடியே போய் நகை கடையில டிசைன் செலக்ட் செஞ்சு ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு போய் வாங்கியார போறாங்க. நான் ஒரு சின்ன மோதிரமாச்சும் வாங்கலைன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன பெருமை? பேங்க் மேனேஜர் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு தான் என்ன கௌரவம் இருக்கும்? நான் என்ன எனக்காகவா கேட்கிறேன் என்று சிவகாமி தூபம் போட்டாள். இப்ப என்னதான் செய்யணுங்கிற என்று அதற்கு பெருமாளும் கேட்டார். என் கூட கடைக்கு வாங்க, அது போதும் என்றபடி காலி டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். இட்லிக்கு தொட்டு என்ன தொட்டுக்கிறீங்க? தக்காளி சட்னியா முட்டைக்கோஸ் சட்னியா என்று கேட்டபடி மறுபடியும் வெளியே வந்தவள் கூடத்தில் அவரை காணாமல் திகைத்தாள். எங்கடா உங்க அப்பா என்று கேட்டாள். இப்பதான் சட்டையை போட்டுக்கிட்டு வெளியே கிளம்பினார் என்று அவனும் பதில் சொன்னான். சாப்பிடக்கூட செய்யாம எங்க போயிட்டார் என்று புறுபுறுத்தபடியே அடுக்களை வேலைகளில் மூழ்கி போனாள். டிஃபன் தயார் செய்து பிள்ளைகளை சாப்பிட வைத்துவிட்டு அடுப்பிலிருந்த பொரியலை கிளறிவிட்டார். சிவாமி, இந்தா இந்த பையில இந்த பைகளை கொஞ்சம் பிடி என்ற கணவரின் குரல் கேட்டு வாசலுக்கு விரைந்த சிவகாமி அந்த பொருட்களை பார்த்ததும் திகைத்து நின்றாள். ஏங்க இதெல்லாம் எதுக்கு? அதான் வீட்டில் ஏற்கனவே இருக்கே. வேலை மெனக்கட்டு இதை வாங்குறதுக்காகவா காலையில வெளியே கிளம்புனீங்க என்று கேட்டாள் அவள். சிவாமி, அட்சய திருதிக்கு வெண்மையான பொருட்களை வாங்கணும்னு நீ தானே சொன்ன என்று அவரும் பதில் சொன்னார். ஆமா, நான் தான் சொன்னேன்.
அப்படி வாங்கினா வீட்டில் வாழ்நாள் முழுக்க அந்த பொருட்களுக்கான பஞ்சமே ஏற்படாதுன்னு சொன்ன இல்லையா என்று அவரும் கேட்டார். அதுக்கென்ன இப்போ என்று அவளும் பதில் சொன்னாள். அதுக்காக தான் இதுகளை வாங்கியாந்த. இதுகளும் நல்ல வெண்மை நிறத்துல தான் இருக்கு. எதுக்கு தட்டுப்பாடு வந்தாலும் இந்த ரெண்டுக்கும் தட்டுப்பாடு வராம இருந்தாலே நமக்கு ஆண்டவன் அருள் பரிபூரணமா இருக்குன்னு அர்த்தம். அந்த காலத்துல அட்சய திருதியை கொண்டாடின நோக்கமே வேற சிவாமி. பக்தி அன்னதானம்னு இருந்தது. இப்ப வியாபார நோக்கத்துல திசை திருப்பி தடுமாறிக்கிட்டு இருக்கு. மற்றவங்களெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லியே ஒவ்வொன்றுலையும் உண்மையான நோக்கத்தையும் நாம நம்ம வசதிக்காக மறந்துட்டோம். இருக்கப்பட்டவன் நிலை பரவாயில்லை, ஆனா வசதி குறைஞ்சவங்களும் கந்து வட்டி அது இதுன்னு கடன் பட்டாவது இந்த மாதிரி நம்பிக்கைகளுக்கு அடிமையாகிறத பார்க்கறச்ச கஷ்டமா இருக்கு சிவாமி என்று சொன்னார் அவர். கடன் பட்டாலும் அதை கொண்டு தங்கம் தானே வாங்குறாங்க, இல்லைன்னா ஏழைகள் கண்ணுல தங்கத்தை பார்க்க முடியுமா என்று சொன்னார். வாங்குறத மட்டும்தான் நீ பார்க்கற. அப்படி வாங்கினப்புறம் கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாம மறுபடி அதே தங்கத்தை அடகு வச்சு கடனை கட்டுறாங்க. இதுல எத்தனை பேரோட பொருட்கள் மூழ்கி போயிடுதுன்னு உனக்கு தெரியுமா? அவங்க இன்னும் கடனாளியா ஆகிறது தான் மிச்சம். பேங்க்ல தினம் தினம் எத்தனை பார்க்கறேன். சரி சரி, இந்த உப்பை கொண்டு போய் சமையல் அறையில வையு. இந்த பாலை காய்ச்சி பால் பாயாசம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய். என்ன பார்க்கற? இதுகளும் வெண்மை நிறத்துல தானே இருக்குது. நீ சொன்னபடி அட்சய திருதிக்கு வெண்மை நிற பொருட்களை வாங்கியாச்சு. கையில் பாக்கெட்டுகளை வைத்து கொண்டு தலை சுற்றி வாசற்படியிலேயே அமர்ந்திருந்தாள் சிவகாமி என்றார்.